ஐயா,
உங்க பேர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்க.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நமது வாரா சங்க நிர்வாகி பாலாசார் ஐயா அவர்களுக்கும், உறுப்பினர் நிர்வாகி அனைவருக்கும், இங்கே கூடியிருக்கும் ஜோதிட சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் இந்த குடியரசு நல்நாளில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுதந்திர தினம்.
சுதந்திர தினம் வாழ்த்துக்கள் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம், குடியரசு தலைவர்.
என்னுடைய ஃபோன் நம்பர் 8825532088. இந்த கருத்து பட்டறை நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இருப்பது ஒரு மகிழ்ச்சி. ஒருத்தர் ஒருத்தர் கவலைகளை மறந்து நம்ம ஒருத்தர் பார்த்து கொள்ளும் போது ஒரு சந்தோஷம் ஒரு நிலவுகிறது. இது வந்து உண்மையிலே அந்த ஒரு அருமையான ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிற நம்ம பாலாசாருக்கு தான் நன்றி சொல்லணும். நம்ம எல்லாத்தையும் மறந்து கொஞ்சம் நேரம் ஒரு இந்த இந்த ஜோதிட உலகத்தில் நம்ம மெய் மறந்து இருக்கிறோம். ஸோ அதனால் இது ஒரு வாய்ப்பு. அப்போ அடிக்கடி நடத்துறதுனால அவருக்கும் நன்றி சொல்கிறோம். இப்போ நான் வந்து இப்போ ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை சொல்ல வேண்டும். ஐயா சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு விருந்து மாதிரி ஒரு இப்போது வெஜிடபிள் பிரியாணின்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். அதாவது நம்ம சாதம் செஞ்சோம்னாக்கா ஒரு 2-3 காய்கறிகளை போட்டு செய்யும்போது அது வெஜிடபிள் பிரியாணி ஆகிடுது. ஸோ அதே மாதிரி 4-5 கருத்துக்களை சொல்லி ஒன்றா சேர்க்கும் போது இது ஒரு வெஜிடபிள் பிரியாணி. இந்த வெஜிடபிள் பிரியாணி தலைப்பில் இப்போ நாங்கள் உங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிற விருந்து, அதை சுவை சாப்பிட்டு பார்த்துட்டு சுவை எப்படி இருக்குது ரிட்டர்ன் சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் வந்து இந்த ஜோதிட இது என்ன ஐயா ரிவர்ஸ் வர மாதிரி இருக்குது?
இன்னும் அவர் சாப்பிட்டாங்க.
ஓ ஓகே. நம்ம வந்து இந்த ஜோதிடத்துலேருந்து ஐயா சொன்ன மாதிரி நம்ம வந்து ஜோதிடத்து நான் வரும்போது ரொம்ப ஒரு வறுமையில் தான் இருந்தேன். அதாவது சொல்லப்போனால் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். இந்த ஜோதிடத்தில் வர காலெடுத்து வைக்கும்போது எப்போ நான் இந்த பஞ்சாங்கத்தை தொட்டனோ அப்போயே அந்த வறுமை போயிடுச்சு எனக்கு. இப்படி வறுமை போயிடுச்சு. அன்னிலிருந்து எனக்கு வறுமை இல்லாமல் இருக்கிறேன். அதனால் நான் வந்து இதை ஒரு சேவையாக தான் செய்கிறேன். வருமானம் பின்னாடி ஃபஸ்ட்டு ஒரு சேவை. ஏன்னாக்கா நம்ம எவ்வளோ வறுமையில் இருந்தோன்னு நமக்கு தெரியும். ஸோ வர கஸ்டமரை அந்த வறுமையிலேருந்து அவங்கள விடுதலை பண்ண வைக்கணும், 4 பேர் வாழ வைக்கணும், 4 பேர் வழி நடத்தணும், 4 பேர் நல்லது செய்யணும். இது என்னோடய முதல் சேவை. அடுத்து தான் பணம் கொடுத்தது வாங்கிக்குவேன். அதனால் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் அதை மாதிரி செய்யும்போது நமக்கு ஒரு மன திருப்தி, ஆன்ம பரவாயில்ல, நம்ம ஒரு ஆளை வாழ வைக்கிறோம்னு திருப்தி வரும். ஒரு ஜாதகம் வந்தது. பொண்ணு வந்து 16 வயசு மேலே ஆகிடுச்சு. இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணல. என்கிட்ட வந்து ஜனவரி மாதம் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி இன்னும் 16 வயசு ஆகிடுச்சு ஆகலைன்னு. அப்போ நான் ஜாதக கார்டை பார்த்துட்டு கன்னி ராசியில் சந்திரன் சனி சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்குது. சுக்கிரன் சனி நம்ம பார்த்துருக்கு சேர்ந்துருக்குது. ஸோ வந்து எப்படியும் சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டில் இருக்குது. அது கொஞ்சம் தாமதம் தான் படுத்தும். உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உனக்கு ஜனவரிலேருந்து பார்க்கும்போது நான் சொன்னேன் ஒரு 6 மாதத்து வயசுக்கு வந்துருமா, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். சரி, அவங்க என்ன பண்ணாங்க, 6 மாதம் ஆச்சு. நானும் 6 மாதம் டைம், 6 மாதம் ஆச்சு வயசுக்கு வரல. என்னடா யோசிக்கா சொன்னார், 6 மாதம் ஆச்சு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சரி, 6 மாதம் ஆச்சு, 7 மாதம் ஆச்சு, 8வது மாதம் இந்த மாதம் 11ஆம் தேதி அந்த பாப்பா கரெக்டாக வயசு வந்துச்சு. சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல ஒரு மாதம் லேட்டானாலும் பரவாயில்ல 11 மாதம் வயசு, 11ஆம் தேதி இந்த மாதம் ஆயிடுச்சு. எப்படி வந்தோன்னா கோச்சார செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு வராரு. இப்போ தான் வந்து 7ஆம் தேதி தான் வந்தார். 7ஆம் தேதி வந்தோடனே 3 நாளில் செவ்வாய் வந்து சனியை பார்க்குறாரு. உடம்புல ரத்தம் வந்தாகணும், அவர் வர வச்சுட்டாரு. இப்போ 7ஆம் தேதி வந்த செவ்வாய் கோச்சார செவ்வாய் கன்னிராசிக்கு 11ஆம் தேதி வர வச்சு கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு. வந்தாங்க, என்கிட்ட சொல்லிவிட்டு அது தேதி வீட்டு தண்ணி ஊற்றலாம் தேதியெல்லாம் கேட்டுன்னு போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா சில நேரத்தில் இது போல் தாமதாகத்துக்கும் சனி தான் காரணம் பெண்களுக்கு. அதுவும் 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது, சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே இன்னொன்று பார்த்தோம்னா நமக்கு அந்த ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா ராகு, அது ராகு இருக்கிறாரு, சனி இருக்கு. சனி அதாவது கோச்சார செவ்வாய் வந்து அதே கன்னிராசியில் ராகு இருக்குது. அதே மாதிரி கோச்சார ராகு இருக்குது, கோச்சாரத்தில் கன்னிராசி செவ்வாய் வந்துட்டார் இல்லை, இப்போ செவ்வாயில் இருக்கார் இல்லை, இருக்கிறாரு. இப்போ அவர் வந்து ஜாதகத்தில் பார்த்தோம்னாக்கா 8ல் ராகு இருக்குது. ஸோ இவர் அது வந்து அக்கா வந்து தம்பி கேட்குது, என் தம்பிக்கு எப்படி நேரங்காலம் பாருங்கன்னு. அப்போ நான் சொன்னேன், உங்கள் தம்பிக்கு வந்து விஷம் 8ல் ராகு இருக்குது, செவ்வாய் பார்க்குறாங்க. ஸோ விஷத்தால் ஒரு பிரச்சனை வரும் உங்களுக்கு, ஒன்று விஷம் குடிப்பேன், விஷம் படுப்பேன், பெட்டில் போய் படுப்பாடி, கொஞ்சம் கவனம் வந்து அதில் அவாய்ட் பண்ணலாம், கொஞ்சம் மரணத்துக்கு நேரம் தானே நேரம் ஓடிக்குது, இப்போ தான் வந்தது ஒரு வாரமாக அப்படின்னு சொன்னேன். அது தான் நான் வந்தேன்றேன். என்னம்மா சமாச்சாரம்னு என் தம்பி வந்து என் பொண்ணு கேட்டாடி, நான் வந்து 18 வயசு ஆகுது, இப்போ வேணாம் கல்யாணம், இன்னும் கொஞ்சம் லேட்டாகட்டும், பார்க்கலாம், கல்யாணம் பண்ணும்போது பார்க்கலாமான்னு என் தம்பி சொல்லி வச்சு ஆறுதலாக சொல்லி வச்சுக்கிறேன். இதுக்கு இடையில வந்து எங்கள் ஊரில் வந்து உள்ளூராலே வந்து பொண்ணு கேட்டாங்க. எங்கள் பொண்ணை, எங்கள் பொண்ணுக்கும் பிடிச்சிக்குது, எங்களுக்கும் பிடிச்சிக்குது, சரி நாங்கள் தரோன்னு ஒரு வாரம் சொல்லி இருந்தோம், பார்க்கலாம். இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சு போச்சு என் தம்பிக்கு? அவன் எங்கே பெங்களூரில் இருக்கிறான். இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு வீடியோ கால் பண்ணி, இதை பார் விஷம் பாட்டல் பொண்ணு கொடுக்குறியா நான் குடிக்கட்டுமா, எப்படி பொண்ணு கொடுக்குறேன்றியா இல்லை நான் குடிக்கட்டுமான்னு எனக்கு விஷம் காரட்டும். அப்போ நான் சொன்னது சரியாக போச்சா, விஷத்தால் பிரச்சனை வரும், நீங்கள் சொன்னது கரெக்டாக போச்சு, நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு தீர்வு என்னன்னு ஓடியாடுறாங்க. ஆனால் பொண்ணுக்கு விருப்பம் இல்லை, அந்த அம்மாவுக்கு விருப்பம் பொண்ணு கொடுக்கறதுக்கு, ஆனால் பொண்ணுக்கு கட்டிக்க விருப்பம் இல்லை. சரி நம்ம அதுவும் என்ன சரி நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாது, பொண்ணு கொடுக்குறேங்கிறன்னு சொல்லாதீங்க, கோச்சார் செவ்வாய் இப்போ தான் கன்னிராசி வந்துருக்குது, ஒரு 1.5 மாதம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 1.5 மாதம் 2 மாதம் டைம் சொல்லுங்கள், இப்போ எதுவும் பேசணும் 2 மாதம் போட்டு நான் கிரகம் மாறும்போது அவனே சாந்தமாயிடுவான் தம்பிக்காரன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி நினச்சி. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கும்போது நம்மளோட வரங்களுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு நல்ல நல்ல விஷயங்களை நம்ம சொல்லும்போது ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இடையில நம்ம கிளைண்ட்டு தான் நிறைய ஆன்லைனில் பார்க்குறாங்க. ஸோ பெங்களூர்லேருந்து ஒருத்தர் ஆன்லைனில் பார்க்குறவங்க லேடிஸு, அவங்க நான் இதுவரை யாரையும் பார்த்தது நேரில் கூட முகம் பார்த்ததில்ல. ஸோ 11 மணிக்கு ஒரு நாள் நைட்டில் ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் ஃபோன் பண்ணால் நேற்றுக்கு ஃபோன் எதுனா ஃபோன் பண்ணி, ஐயா எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, பெட்டில் சேர்த்துக்கிறோம், உயிர் பிழைப்பார பிழைக்க முடியாத ஆபத்தை எனக்கு வந்தாங்க சொல்லுங்கள் அப்படின்ற அந்நேரத்துக்கு கேட்குறாங்க. சரின்னு நான் என்ன பார்த்துட்டு சரி ஆத்மகாரகன் செவ்வாய் வந்து ராசியை பார்க்குறாரு. ஸோ அதனால் வந்து உயிருக்கு ஆபத்து இல்லைம்மா, எப்படி உயிருக்கு ஆபத்து இல்லை, தைரியமாக இருங்க, எப்படி தைரியமாக இருங்கன்னு சொல்லியிருந்தேன். சரின்ட்டு அவங்க வேணா ஒரு கூட்டு பிரார்த்தனை வைங்க. எப்படி கூட்டு பிரார்த்தனை நீங்கள் வச்சுங்க, யாராவது நீங்களோ உங்கள் சொந்தக்காரங்களோ இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை வச்சுடுங்க, நான் கூட வச்சுக்கிறேன்ட்டேன். எப்படி உங்கள் வீட்டுக்காரர் நல்லா வரணும்னு நானும் ஒரு பிரார்த்தனை எங்கள் கோயிலுக்கு வைக்கிறோமான்னு சொல்லிட்டேன். சரின்னு அதே மாதிரி அவருங்க ஆறுதலாக இருந்தாங்க, கூட்டு பிரார்த்தனை எல்லாம் வச்சாங்க. இருக்கட்டும் வைங்க, இருங்க வைங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கெல்லாம் பார்த்தா லைட்டாக பேச ஆரம்பிக்கிறாராம். அப்படியே நைட்டு சாத்தவங்க பெட்டில் ஹார்ட் அட்டாக்கில் காலையில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு 10-11 மணிக்கு பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு 12 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா உயிருக்கு ஆபத்தில் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னார். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். ஒரு நம்ம வந்து ஒரு என்னதான் மைனஸ் பாயிண்ட்டாக இருந்தாலும் அதை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றணும் நம்ம. எப்படி வரவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் எது இருந்தாலும் ப்ளஸ்ஸாக பாயிண்ட்டை பார்த்து நம்ம சொல்லும்போது அது வந்து சிறப்பாக இருக்கும். நம்ம சொல்கிற வாக்கு பலிக்கணும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக வருங்க ஐயா. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தோம்னா இன்னும் எத்தனையோ இருக்குது. இந்த மாதிரி பல அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது அதே மாதிரி இந்த ராகு கேது இது இந்த என்னது காலசர்ப தோஷம்னு சொல்கிறாங்க இல்லையா. இந்த காலசர்ப தோஷத்தில் வந்து காலசர்ப தோஷம் தோஷமா யோகமா, எப்படி தோஷமா யோகமா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அதாவது காலசர்ப தோஷம் முதல்ல வந்து ராகுலேருந்து கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்கிட்டாலே அது வந்து காலசர்ப தோஷம்தான். ஸோ நம்ம சம்பாரித்து நம்மளால் அனுபவிக்க முடியாது, அடுத்தவங்க தான் உழைச்சிக்கணும் கொடுக்கணும். ஸோ அப்படிலாம் ஒரு கஷ்டம் காட்டும். அது வந்து பார்த்தோம்னாக்கா அப்படி இருக்கும்போது கேது நோக்கி எல்லா கிரகமும் போனாக்கா அது வாயில் மாட்டிக்கும். அப்படின்னு போகும்போது அது தோஷமாக மாறுது. அது 30 வயசுக்குள்ளே ஏகப்பட்ட கஷ்டங்கள்லாம் அனுபவிக்குது. அதே எல்லா கிரகங்களும் அதை ராகுவை தவிர சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி எல்லாமே வந்து அந்த ஆறு கிரகங்களும் ராகு நோக்கி வந்தால் அது வந்து யோகமாக மாறுது. 40 வயசுக்கு பிறகு அவங்களுக்கு யோகமாக மாறும். ஸோ வாழ வேண்டிய வயசில் அவங்க யோகம் வரும்னு ஒரு சாஸ்திர முறை. ஸோ இந்த எது எப்படி இருந்தாலும் சரி, யோகமாக இருக்குதா இல்லை அது பாதகமாக இருக்குதா தான் வந்து நம்ம தசாபுத்தி தான் தீர்மானிக்கும். எப்படி நமக்கு ஓடிங்கிற தசாபுத்தி, அதாவது கிரகங்கள் எல்லாமே சுபகிரகங்கள் எல்லாமே சுபத்தை செய்யறதும் கிடையாது, பாவகிரகங்கள் அனைத்தும் பாவத்தை செய்யறதும் கிடையாது.
நம்ம ஜாதக கட்டத்தில் அவங்க உட்காந்துங்கிற அமைப்பை பொறுத்து தான் நமக்கு அது யோகமாக பாதகமானு தெரியும். நல்ல கிரகங்களும் பாதிப்பு கொடுத்துரும், கெட்ட கிரகங்களும் நல்லது கொடுத்துரும். நல்ல இடத்துல உட்காந்துருந்தோம். அப்போது இந்த காலசர்வ தோஷம் எப்படின்னாங்க, நமக்கு அமைந்திருக்கிற கட்டத்தில் அமைந்திருக்க சாதகமான பொருளை பொறுத்து தான் நமக்கு அது யோகத்தை கொடுக்கும். இப்போ சுக்கிர தசை வந்துச்சுனாக்க 20 வருஷம் எல்லாரும் ஓஹோன்னு வந்துருமா? அது நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த அமைப்பு கிடைக்கும். சுக்கிரன் வந்து ஆட்சியோ உச்சியமோ இருந்து பாவகிரகங்களும் பார்க்காம இருந்து, ஸோ நான் அவங்களோட அதிர்ஷ்டம் பாவ புண்ணியங்கள் நல்லா இருந்து, முன்னோர்களை பாவம்லாம் புண்ணியங்களாம் இருந்து அவர் நல்லா அந்த கிரகம் சுக்கிரன் அமைந்திருந்தால் 20 வருஷம் அவங்கள ஹை லெவலில் தூக்கி விட்டுடும், டாப்பில் கொண்டு போய் விட்டுடும். அதே கெட்டு போயிருந்தாங்க, ஐயோ நம்ம சூரிய தசை வந்துச்சு, சூரிய தசை ஒன்றுமே நடக்கலைன்னா எப்படி நடக்கும்? பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ அதுக்கு உண்டான பரிகாரங்கள் அதை ஆக்டிவ் பண்ணணும். யார் தடை போடுறாங்களோ அந்த தடைக்கு உண்டான கிரகத்தை சாந்தப்படுத்தும் போது ஓரளவு நம்ம அதிலிருந்து தப்பிச்சிக்கலாம். அதே மாதிரி அரசு வேலை கிடைக்கல, அரசு வேலை கிடைக்கலன்றாங்க. எப்படி கிடைக்கும்? அரசு வேலை சூரியன் நல்லா இருந்தாலும் செவ்வாய் நல்லா இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். ஸோ அதே கிரகம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால், ஏதாவது கிரகத்தால் கேது ராகவாலும் பாதிக்கப்பட்டு பார்வையில் இருந்த சனி பகவான் பார்வையில் இருந்தால் நல்லா அரசு வேலை கிடைக்கிற மாதிரி இருந்தால் ஜஸ்ட் மிஸ் ஆகிடும். ஒரு மார்க் அரை மார்க் கட்டிங் போயிட்டே இருக்கும். காரணம் பாவகிரகங்கள் ஏதோ தடை போடுது. அப்போது அந்த வேலைக்கு தடை போடும்போது உடனடியாக ஒரு ஜோதிடரை பார்த்து ஏன் இப்படி தள்ளின்னு போகுது, ஏன் தடை போடுது, அடுத்த இன்டர்வியூ பாஸ் ஆவாங்களா? அப்போது அந்த தடை போகிற கிரகத்துக்கு உண்டான பரிகாரம் அதை சாந்தம் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் விளங்கி நிற்பாங்க. அடுத்து அவங்க அரசு வேலைக்கு உள்ளே போயிடுவாங்க. அதே போல தான் திருமணம் தடையானாலும் சரி, திருமணம் தடைக்கு திருமணத்துக்கு சுக்கிரன் நல்லா சுக்கிரன் நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும். ஸோ இது மாதிரி இந்த காரக்கிரக இந்த 3 கிரகம் நல்லா இருந்தால் திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி வைப்பார். இப்போ திருமணம் நடத்த வேண்டிய குரு பகவானும் ராகு கேது மையப்புள்ளியாக மாட்டிட்டாக்க அவர் திருமணத்தை ரொம்ப எவ்வளோ மேலே தடைப்பட முடியுமோ அவ்வளோ தடை பண்ணினா போவார். இப்போ வந்து அதுமாதிரி மையப்புள்ளியில் குரு பகவான் யாருக்கெல்லாம் ராகு கேதுக்கு நடு புள்ளியில் குரு மாட்டிட்டானாக்கா அவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அவங்க என்ன செய்யலைனாக்கா அந்த எந்த பாவத்தில் அமைஞ்சிருக்குது, எந்த தெய்வம் வழிபாடு வருதோ பாருங்க. அந்த தெய்வத்துக்கு உன்னுடைய வயசு எவ்வளவோ அந்த வயசு, இப்போ 30 வயசு கல்யாணம் ஆகுதா, 30 வயசுனா 30 கிலோ தானியம் வாங்கி அந்த கோயிலுக்கு தரணும் அவங்களுடைய வயசு பிரகாரம். அப்படி 30 கிலோ தானியம் வாங்கி தர முடியலனாக்கா 1 கிலோ தானியம் வந்து சுண்டல் கொடுத்துட்டு மீதி 29 கிலோ தானியத்துடைய காசு உண்டியில் போட்டுடுங்க. அப்போ அது எப்படி முடிவு பண்ணால் ஜாதகத்தை பார்த்து குரு எந்த கடத்தில் உட்காந்துருக்காரோ அது எந்த கோயில் வருதோ அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் அதை செய்யும்போது உங்களுடைய அந்த திருமண தடை நீங்கி அந்த பரிகாரம் செய்யும்போது சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் வந்து இப்படி ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு தடைகளுக்கும் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு கிரகம் ஏதாவது கொடுக்க நிற்கும். அந்த அந்த குறுக்க நிற்கிற நேரத்தை, அதான் நம்ம போகிற வழியில் கல் முள்ளாக இருந்தால் எப்படி எடுத்து போட்டு போகிறோமோ அது மாதிரி தாங்க இதுலேயும் நம்ம கிரகத்தில் வந்து நிறைய கிரகங்கள் நல்லது கெட்டதெல்லாம் மாறி மாறி கொடுக்கும்போது அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணி அங்கே விலகிட்டு நம்ம நம்ம வழியை நம்ம பார்த்து போயிட்டே இருந்தோம்னாக்கா யாரும் நம்ம தடுக்க முடியாது, எந்த கிரகமும் ஒன்றும் செய்யாது. நம்ம இறை வழிபாடோடு இறை நம்பிக்கையோடு நம்ம குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சி, குலதெய்வத்துக்கு பிறகு தான் எல்லா தெய்வமும். எமனே நம்மக்கிட்ட வந்தாலும் குலதெய்வத்தை உத்தரவானா தான் நம்ம உயிர் எடுக்க முடியும்.
போதும் சார், அப்புறம் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
குலதெய்வம் பாருங்க, குலதெய்வம் உத்தரவு கூடலனாக்கா எமனே வந்து நம்ம உயிர் எடுக்க முடியாது.
போதும் சார், போதும் போதும் சார்.
அதை மாதிரி நிறைய பேர் செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்போல்லாம் என்ன ஆகுதுன்னு குலதெய்வம் உத்தரவு கொடுனா தான் அது மாதிரி செத்து போய்ப்பாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், குலதெய்வம் தான் முக்கியம். அதனால் வந்து குலதெய்வத்தை எல்லாரும் ஒரு முறை குடும்பத்தோடு சென்று குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்துக்கு போய் ஒரு குடும்பத்தோடு அன்னதானம் போடுங்க. அன்னதானம் போட்டு வரும்போது என்ன தடை இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் அதை கோழியை அறுத்து கொடுக்குற தெய்வம் வந்தால் கோழி அறுத்து ரத்த காவு கொடுங்க, ரத்த காவு கொடுக்காத தெய்வம் வந்தால் அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. செய்யும்போது குடும்பத்தோடு சென்று அன்னதானம் செய்து வரும்போது உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் தடைகளும் விலகி உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்லலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
சார், டீ பிரேக் கொடுங்க, டீ பிரேக் கொடுங்க. அப்புறம்.